தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் விண்வெளி தொழில் கொள்கை 2025க்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பேசிய தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, அடுத்த 5 ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் 10,000 கோடி முதலீடுகளை ஈர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்களுடைய தலைமையில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் இந்த காபினட் கூட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க. அமைச்சரவை கூட்டத்தில் தமிழகத்திற்கு வரக்கூடிய முக்கிய தொழில் திட்டங்கள் மற்றும் விரிவாக்கப்பட உள்ள தொழிற்சாலை பணிகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் mkstalin அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டம் முடிந்து வெளியே வந்த தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா செய்தியாளர்களை சந்தித்து அமைச்சரவை கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்த ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. அமைச்சர் TRP ராஜா பேசும்போது, திமுக ஆட்சியில் தொழில்துறை, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி வருது. இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று புதிய பரிணாமங்களில் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கை 2025க்கு இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த 5 ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் ரூபாய் 10,000 கோடி முதலீடுகளை ஈர்ப்பது முக்கிய இலக்கு. குறைந்தபட்சம் 10,000 நபர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், விண்வெளித்துறைக்கு திறமை வாய்ந்த தகுதியான நபர்களை உருவாக்குவது இந்த விண்வெளி தொழில் கொள்கையினுடைய முக்கிய அம்சம். விண்வெளித்துறையில் பெரும்பாலும் நம்முடைய கவனம் உற்பத்தி சார்ந்து இருக்கும். ஆனால் இந்த முறை சேவையிலும் நமது கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காக அமைச்சரவையில் முதலமைச்சருடைய அறிவிப்பின் பேரில் இந்த ஒப்புதல் கிடைத்திருக்கு. இந்த அறிவிப்பு விண்வெளித்துறையில் இந்தியா மற்றும் உலக அளவில் இருக்கக்கூடிய போட்டியில் தமிழ்நாட்டின் பாய்ச்சலுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த கொள்கை இருக்குது. இதில் ரூபாய் 25 கோடியிலிருந்து இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் ஊக்கம் அளிக்கக்கூடிய வகையில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. 300 கோடி ரூபாய்க்கு மேலான முதலீடுகளுக்கு சிறப்பு தொகுப்பும் உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் ஸ்பேஸ் பே என்று அறிவிக்கப்பட்டு அந்த இடங்களில் முதலீடுகள் வருமையானால் அதற்கு சிறப்பு தொகுப்பு வழங்கவும் திட்டமிட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் ராக்கெட் பிரிண்ட் செய்யப்படுது. உலக அளவில் எலான் மஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு போட்டியாக தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு நிறுவனம் செயல்பட்டு வருது. எனவே இது போன்ற நிறுவனங்களை ஊக்குவிக்க இந்த கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் காப்புரிமை பெறுவதில் 50% சலுகையை அரசு வழங்கக்கூடிய அம்சமும் இதில் இருக்குது. ஒட்டுமொத்தமாக விண்வெளி அப்படிங்கிற ஒரு புதிய துறையில் ஒரு பொன்னான நாள் இன்னைக்கு. இளம் தலைமுறையினருக்கு விண்வெளித்துறை சார்ந்த நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு மாபெரும் அறிவிப்பாக விளங்கும். உலக அளவில் உள்ள விண்வெளித்துறை சார்ந்த நிறுவனங்கள் தமிழகத்தை நோக்கி வருவாங்க. தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு இந்த கொள்கை வரப்பிரசாதமாக அமையும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நீங்கள் இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக அரசினுடைய இந்த செயல்பாடுகள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.